Cook with Comali season 5ல யார் யாரெல்லாம் கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் வந்து விஜய் டிவியில் ஆங்கராக இருக்கவங்க தான் வந்து priyanka. இவங்க சூப்பர் சிங்கர், பிபி ஜோடிகள், ஸ்டார்ட் மியூசிக், ஊ சொல்றியா ஊ ஊ சொல்றியா அப்படின்னு எல்லா ஷோவுமே இவங்க தான் வந்து ஆங்கராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 5லையுமே கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது கண்டஸ்டன்ட் வந்து நடிகை sujitha. இவங்க வந்து குழந்தை நட்சத்திரமாக பல படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. சீரியலுமே வந்து நிறையா வந்து பண்ணியிருக்காங்க. ரீசண்டாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து நடிச்சிருந்தாங்க. மூணாவது கண்டஸ்டன்ட் வந்து சிங்கர் pooja. இவங்க வந்து சூப்பர் சிங்கர் சீசன் 9ல் ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துருந்தாங்க. டிஜே பிளாக் pooja. இவங்க ரெண்டு பேருமே க்யூட்டாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறது நிறைய பேர்த்துக்கு ரொம்பவே பிடிக்கிற மாதிரியுமே வந்து இருந்துச்சு. இந்த சீசனில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். நாலாவதாக பார்க்க போகிற கண்டஸ்டன்ட் வந்து நடிகை shalinzoya. இவங்க Raja Mantri, drama, rock star, Mallu Singh, Kannagi இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. டிடிஎஃப் வாசன் கூட இவங்க நிறைய வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அஞ்சாவதாக பார்க்க போகிற கண்டஸ்டன்ட் வந்து akshaikamal. இவர் ஷார்ட் ஃபிலிமெல்லாம் நிறையா வந்து நடிச்சிருக்காரு. காதலே உன் காலடியில், லவ் சொல்லிட்டியா, அதற்கு தக, உன்னோடு நான் இருந்தால், நித்தம் ஒரு காதல் இந்த ஷார்ட் ஃபிலிம்லலாம் வந்து நடிச்சிருக்காரு. சீரியல்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இரட்டை ரோஜா, இந்திரா, ராஜா ராணி இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காரு. ஆறாவது நம்ம பார்க்க போகிற கண்டஸ்டன்ட் வந்து vasanthvasi. இவர் மானாட மயிலாட சீசன் 10ல் ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாரு. யாதுமாகி நின்றாய் அப்படிங்கிற ஒரு படத்துலையுமே வந்து நடிச்சிருக்காரு. அக்னி நட்சத்திரம், பாரதிதாசன் காலனி, ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி, பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காரு. இப்போ வந்து பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏழாவது பார்க்க போகிற கண்டஸ்டன்ட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு youtuber தான் ifran. இவர் நிறைய ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவர் எந்த அளவுக்கு குக் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எட்டாவதாக கலந்துக்க போகிற கண்டஸ்டன்ட் வந்து vtvganesh. இவர் வந்து வாரணம் ஆயிரம், விண்ணை தாண்டி வருவாயா, வானம், கப்பல், வந்தா ராஜாவாதான் வருவேன், ஜெயிலர், அரண்மனை 4 இப்படின்னு பல படத்தில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காரு. நிறைய காமெடி சீனில் நடித்து வந்து இவரை நம்ம பார்த்துருப்போம். இவர் எந்த அளவுக்கு குக் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்பதாவது நம்ம பார்க்க போகிற கண்டஸ்டன்ட் வந்து நடிகை divyaduraisamy. இவங்க வந்து ஒரு நியூஸ் ரீடர். இன்ஸ்டாகிராம்லேயுமே ரொம்பவே ஆக்டிவாக வந்து இருக்காங்க. இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும், குற்றம் குற்றமே, எதற்கும் துணிந்தவன் இவங்க இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. லாஸ்ட்டாக பத்தாவது நம்ம பார்க்க போகிற கண்டஸ்டன்ட் வந்து srikanthdeva. இவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர். நேஷ்னல் ஃபிலிம் அவார்டுமே வந்து இவருக்கு கிடச்சிருக்கு. இந்த சீசனில் கோமாளியா வந்து kureshi, sunita, Pugazh, Vinod, Shabnam, Sarath, Ramar, Nanjil Vijayan, Anshitha இவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. உங்களோட ஃபேவரட் குக், ஃபேவரட் கோமாளி யார், எந்த கண்டஸ்டன்ட் வந்து நல்லா சமைப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.